யாவே உம்மை நன்றியோட துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெறாமல் பரிசுத்த ஆவிக்காக காத்து கொண்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேலேயும் ஓ ஷாலா பாலா தூரா பைரசன மோக துரசனமே பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக இறங்குவீராக. அல்லேலூயா, அல்லேலூயா. பல வருஷமாக நான் பரிசுத்த ஆவிக்காக ஜெபிக்கிறேன், இன்னும் எனக்கு அபிஷேகம் கிடைக்கலையே என்று கர்த்தருடைய சமூகத்துல கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் மேலேயும் பரிசுத்தாவின் வல்லமை இறங்க கடவுது. ரபா ஷாலா பாலா சனை மேஹா ரபா ஷாலா பாலா மனசனஹ ரபா ஷபைரு பரபரகா. சாதாரண வல்லமை அல்ல, பரிசுத்தாவின் அபிஷேக வல்லமை அக்கினி மேல இறங்கணும். அக்கினிய போல் அவர்கள் மேல இறங்கணும். ரப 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 ஷாலா பாலா. அந்த அபிஷேகத்தின் வல்லமையை அவர்கள் ஆண்டவரே தாங்க முடியாத அளவுக்கு வல்லமையாக இறங்கணும். ரப ஷால பால பால பார சனஹ ரபா மனுஷனமா அன்று வானம் திறக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இயேசு மேல வந்து இறங்கினது போல இன்றும் கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேலேயும் அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் ஆண்டவரே வல்லமையாக இறக்கப்பட கடவுது. ரபசனமே ஹதுரா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் பரிசுத்த ஆவியின் ஆண்டவரே அபிஷேகம் மிகவும் முக்கியம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் அவர்களுக்குள்ள இருக்கும் போது மனிதனாகிலும் சத்ரு ஆகிலும் அவங்களை வஞ்சிக்க முடியாது. ஏனென்றால் அந்த பரிசுத்த ஆவி அவர்களுக்கு போதித்து வழி நடத்தும். சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்கிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்கிறது. ஆம் தகப்பனே, ஒரு தேவ மனுஷனுக்கும் மனுஷிக்கும் அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் ரபி சலபல மிக முக்கியம். ஷாபர பர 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 சால பல பல பல. இதுவரைக்கும் பெற்றுக்கொள்ளாதவர்கள் இன்று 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 பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால நிரப்பப்படட்டும். எங்கெல்லாம் கூடி பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெறத்துக்காக தேவ பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ கர்த்தாவே, நீர் அந்த இடத்துல இறங்கி அளவில்லாத வல்லமையினால் ஓடாடி அவர்களை நிரப்புவீராக. ஓடாடி நிரப்புங்க, வல்லமையாக நிரப்புங்க. வாலிப பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினால நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. அந்த பாத்திரம் ஆண்டவரே உம்முடைய வல்லமையினால நிரம்பி வழிய பட கடவுது. ராப ஷால பால திருபீகசன மோகா பரிசன மாஷபிதுப தினேசனஹோ. பரிசுத்த ஆவியின் வல்லமை இறக்கப்படணும். ராப ஷால பால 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 பால. அக்கினிமயமான நாவுகள், அக்கினிமயமான நாவுகள் அவர்கள் மேல் வந்து அமர கடவுது. ஒருசனமாக ஷேல பால பரசன மேகாதிரா. கர்த்தாவே, ஒரு தேவ மனுஷனுக்குள் தேவ ஆவியின் வல்லமை இருக்கும் போது அந்த மனுஷனுடைய சரீரம் வேணா மறிக்கலாம், ஆனா அவனுக்குள்ள இருக்கிற தேவனுடைய ஆவி ஒருபோதும் அழிந்து போகவில்லை. அழிந்து போயிடுமா? போகாது. ரெண்டு ராஜாக்கள் பதிமூணாவது மூணாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்னு. அந்த மனுஷனுடைய பிரேதம் எலிசாவின் எலும்பு மேல் பட்ட போது அவன் உயிரடைந்து தன் கால்களை ஊன்றி எழுந்திருந்தான். எலிசா, ஹல்லேலூயா. இந்த தேவ மனுஷன் தானே எலியாவின் இடத்துல உன்மேல இருக்கிற தேவனுடைய ஆவி எனக்கு ரெட்டிப்பா வேண்டும் என்று பெற்றுக்கொண்டாரே. எலிசாவும் எங்களை போல ஒரு மனிதர் தானே. எலிசாவுக்கு கொடுத்த தேவன் என்று உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே ரெட்டிப்பான தேவ வல்லமை உரிய அபிஷேகம். ஹல்லேலூயா. ராபி குடுங்க ராஜா. ஷால பால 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 பெரசனமாக தூர பெஷயோ திர சினமா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய சரீரம் மரித்தாலும் எங்களுடைய எலும்பில் இருக்கிற உம்முடைய தேவ வல்லமை ஒருபோதும் மரிப்பதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷால பால பரசன மகதினா. தேவனே, எங்கள் மேல் இருக்கிற உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையின் அபிஷேகம் தேவனுக்கு முன்பதாகவும் நறுமணம் வீசணும், மனிதர்களுக்கு முன்பதாகவும் நறுமணம் வீசணும். எங்களுக்கு நீர் கொடுத்த அந்த ஆவியின் அபிஷேகம் பிறருக்கு வெளிச்சத்துல வரணும். அந்த வெளிச்சத்துல அவர்களும் நடக்கணும் ராபி. அந்த மாதிரி ஓ ஷால பால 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 அந்த மாதிரி அபிஷேகம் இன்று இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்கும் போது ஆண்டவர் அபிஷேகத்தினால் அவர்களை நிரப்பப்படணும் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷால பால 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 ரூபசன ஹத்தரபி. உன் வாய் ஆவென்று தரவ நிரப்புவேன் என்றவரே, நிரப்புங்க ராஜா. அபிஷேகத்தினால ஒவ்வொருவத்தையும் கர்த்தர் நிரப்புங்க. வயது வரம்பு இல்ல, சிறு பிள்ளையா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் கர்த்தர் அபிஷேகத்தினால அவர்களை நிரப்புகிறாங்க. ராபசலபல நேசன மகதுர பிஷலபல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமங்களை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகலவித உபகாரம் மறவாதீர். ஆமென், அல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆவியிலே எப்போதும் அனலாய் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.